Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கூகுளில் இனிமேல் நீங்கள் இதை தேட வேண்டாம், அப்படி தேடுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கூகுளில் எதை தேடக்கூடாது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அப்படின்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு செய்தியை தேடுறது முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூகுள் மூலம் தான் நம்ம வந்து தேடி எடுத்துக்கிறோம். ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய, அதாவது அன்றாட லைஃப்பில் நமக்கு என்ன தேவையோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூகுள் மூலமாக நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்கிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனி, அதாவது நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க, நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு தேவையானதையும் இந்த கூகுள் மூலமாக தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கூகுள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய ஒன்றாகவே இந்த உலகத்தில் திகழுது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் எதற்கெடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் தேடுவது ஒரு வழக்கமான ஒன்றாகவே இருக்குது. நம்ம சமையல் செய்வதில் முதல் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஊர் சுற்றுறது வரைக்கும் இந்த கூகுளில் தான் நம்ம தேடுறோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் கூகுள் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனோட நகமும் சதையும் போல் பிரிக்க முடியாத சக்தியாகவே மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பல விஷயங்களை தேடலாம், ஆனால் சில விஷயங்களை பற்றி நம்ம தேடவே கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி விதிமுறைகள் மற்றும் அரசாங்க வழிகாட்டுதலின்படி பார்த்தீங்க அப்படின்னா கூகுளில் சிறுவர்களின் ஆபாச வீடியோ அல்லது புகைப்படம் குறித்து தேடுவது குற்றமாகும். அப்படி கூகுளில் தேடினால் ஐந்து முதல் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதுக்கடுத்தான் வெடிகுண்டு தயாரிக்கும் முறைகளை கூகுளில் தேடுவது கடுமையான குற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேக்கிங் முறைகளை தேடினால் போலீஸில் பிடிபட்டால் பல ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம கூகுளில் நல்லதை மட்டுமே எடுத்துக்கிட்டு கெட்டதை வந்து அப்படியே விட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை மட்டுமே நம்ம வந்து அதில் தேடலாம். ஸோ கெட்ட விஷயங்கள், நமக்கு ஆபத்தாக விளையக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூகுளில் ஃபோன் வீடியோ பார்க்குறது, அதாவது ஆபாச வீடியோ பார்க்குறது, இது எல்லாமே குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படி பார்த்தாங்க அப்படின்னா ஐந்து முதல் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வெடிகுண்டு, அதாவது வெடிகுண்டு தயாரிக்கிற முறைகளை பற்றி நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி வெடிகுண்டு தயாரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கடுமையான தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹேக்கிங், அதாவது ஹேக் பண்ணுறது முறைகளை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்டெப்த்தாக பார்த்தீங்கன்னா எப்படி ஹேக் பண்ணுறது முதல் கொண்டு ஸோ எங்கெங்கெல்லாம் ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நம்ம வந்து சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தீவிரவாத இயக்க சம்மந்தமாக ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் இந்த மாதிரி தொடர்புடைய ஏதாவது நம்ம சர்ச் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கூகுளில் நீங்கள் தேடுறப்ப நல்லதை மட்டுமே எடுத்துங்க, கெட்டதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.